Purananuru padal. அவள் இடர் களைவாய்! பாடியவர் கபிலர். பாடப்பட்டோன் வையாவிக் கோப்பெரும் பேகன். திணை பெருந்திணை. துறை குறுங்கலி. பரணர் பாட்டு எனவும் கொள்வர். மடத்தகை மாமயில் பணிக்கும் என்று அருளிப் படாஅம் ஈத்த கெடா நல்லிசை. கடா யானைக் கலிமான் பேக! பசித்தும் வாரோம் பாரமும் இலமே. களங்கனி யன்ன கருங்கோட்டுச் சீறியாழ். நயம்புரிந் துறையினுநர் நடுங்கப் பண்ணி. அறம்செய் தீமோ அருள்வை யோய்! இதயாம் இறந்த பரிசில் அது இருளின். இனமணி நெடுந்தேர் ஏறி. இன்னாது உறைவி அரும்படர் களமே. யானைக்கடா மீது செல்லும் பேகனே! பசிக்கிறது என்று உன்னைப் பார்க்க வரவில்லை, வேறு வகையான துன்பப் பாரமும் எனக்கு இல்லை. யாழ் நயம் காட்டி வாழ்பவர் வியந்து நடுங்கும்படி அறம் செய்து அவர்களுக்கு நீ வழங்க வேண்டும். அது உன் உள்ளத்தில் இருண்டு போய்விட்டால் போனால் போகட்டும். உன் தேரில் ஏறி உன் இல்லம் சென்று வருந்திக் கொண்டிருக்கும் உன் மனைவியின் துன்பத்தைப் போக்குவாயாக. ஆடும் மயிலைக் குளிரால் நடுங்குகிறது என்று எண்ணி போர்வை போர்த்தியவன் நீயாயிற்றே. யானை மீது வரும் பேகனே! நான் பசிக்காகவோ வேறு துன்பங்களுக்காகவோ உன்னை நாடி வரவில்லை. யாழ் இசை வல்லுநர்களே வியக்கும்படி அறம் செய்து வழங்கு. உன்னுடைய அறம் குறையுமானால் அதைப்பற்றி நான் கவலைப்படமாட்டேன். உன் மனைவியின் துயரைத் துடைத்து ஆடும் மயிலுக்குப் போர்வை போர்த்திய உன் கருணையை அவளுக்கும் காட்டு. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.